அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நம்மை குறித்து நன்றாக அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய மதிப்பு அவருக்கு தெரியும் பாருங்க, உங்க சிறப்பு அவருக்கு தெரியும், நமது மேன்மை அவருக்கு புரியும். ஆகவேதான் நம்மை மீட்டுக் கொள்வதற்காக ஏதோ ஒரு மனிதனை அனுப்பவில்லை, அவரே இந்த உலகத்தில் வந்து தம்முடைய ரத்தத்தை அவர் சிந்தினார். இன்னைக்கு பாருங்க, இந்த சமுதாயத்துல நம்மை அறியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்முடைய மேன்மை அவங்களுக்கு புரியாம இருக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, யோசேப்பை அறியாத ஒரு ராஜன் தோன்றினான். அந்த ராஜனுக்கு யாரை தெரியாது? யோசேப்பை தெரியாது. யோசேப்பை தெரியாததுனால யோசேப்பின் குடும்பத்தை அவன் ஒடுக்கினான். யோசேப்பு இருக்கும் பொழுது அந்த குடும்பம் எப்படி இருந்தது? ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. இப்போ யோசேப்பை தெரியாத ஒரு ராஜா வந்த உடனே அந்த ராஜாவுக்கு யோசேப்பையும் தெரியல, அவங்க குடும்பத்தினுடைய மேன்மையும் தெரியல, சிறப்பும் தெரியல. போட்டு என்ன பண்றான் அந்த மனுஷன், ராஜா பார்வோன், ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்குறான் பாருங்க. அவ்வளவு கஷ்டப்படுத்துறான், அவ்வளவு நெருக்கப்படுத்துறான், அவ்வளவு சங்கடப்படுத்துறான். ஆனா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வசனம் போன வாரம் நான் வாசித்தேன். யாத்திராகமம் 1ல யோசேப்பை அறியாத ஒரு மனுஷன் எழும்பி மக்களை சங்கடப்படுத்தினான். ஆனா 3ஆம் அதிகாரத்திலே அந்த மக்களை அறிந்த ஒரு தேவன் அந்த மக்களுக்காக இறங்கி வந்தார். சில நேரத்துல பாருங்க, உங்க பள்ளிக்கூடத்துல, காலேஜில், குடுத்தனம் இருக்கிற இடத்துல, ஸ்ட்ரீட்ல, உறவுகள் மத்தியில உங்க மேல பெரிய அபிஷேகம் இருக்கு, உங்க மேல ஒரு வல்லமை இருக்கு, உங்க மேல வாக்குத்தத்தம் இருக்கு, உங்க மேல பரிசுத்த ஆவியினருடைய மகிமை இருக்கு. எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு இருந்தாலும் அநேகருக்கு அது புரியல. உங்களை அற்பமா எண்ணலாம், உங்களை ரொம்ப கேவலமா பார்க்கலாம், உங்களை ரொம்ப சாதாரணமா எண்ணலாம். ஆனா நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அற்பமாய் உங்களை ஒடுக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் தேவன், உங்களை அறியாத மனிதர்கள் மத்தியில் உங்களை அறிந்த ஒரு தேவன் இருக்கிறார். போன வாரம் இந்த வசனம் எனக்கு ரொம்ப தேற்றினது. இந்த வார்த்தை வாசிங்கள் பார்க்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் பாருங்க, ஸ்கிரீன்ல போடுங்க பார்க்கலாம் கொஞ்சம் இந்த வசனத்தை. யாத்திராகமம் 3:7 சேர்ந்து நம்ம வாசிப்போம் பாருங்க. இந்த வசனத்தை கவனிங்க, எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிப்போம். யாத்திராகமம் 3:7. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
இஸ்ரவேல் மக்களை அறியாத, யோசேப்பை அறியாத ஒரு மனுஷன் ஒடுக்குறான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஒடுக்குறாங்கல்ல, நீ அந்த ஒடுக்கும் பொழுது எவ்வளவு வேதனைப்படுற, உனக்கு எவ்வளவு வேதனைகள் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, நான் அதை அறிந்திருக்கிறேன். அறிந்து அவர் என்ன பண்றாரா, அடுத்த வசனம் பாருங்க, 8ஆம் வசனம், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க பாடு வேதனைகளை அறிந்த கர்த்தர் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும்படி அவர் இறங்கி வந்திருக்கிறார். உங்க துக்கத்தில் அவர் இறங்கி வந்திருக்கிறார், உங்க உபத்திரவத்தில் அவர் இறங்கி வந்திருக்கிறார், உங்க வேதனையில் அவர் இறங்கி வந்திருக்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், எனக்கு யார் இருக்கா உதவி செய்ய, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே. கர்த்தர் சொல்றார், நானே இறங்கி வந்திருக்கிறேன் உனக்காக. எதுக்கு இறங்கி வந்திருக்கிறாரா? சும்மா ஏதோ உனக்கு விடுதலையை தரணும் அப்படின்னு இல்ல. கர்த்தர் சொல்றாரு, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான இடத்துல நான் உன்னை கொண்டு போய் சேர்க்க போறேன். பெஸ்டான பிளெஸிங்ஸ் நான் உனக்கு கொடுக்க போறேன் கர்த்தர் சொல்றாரு. இந்த காலையில நீங்கள் விசுவாசிக்க கூடுமே ஆனால் நான் சொல்றேன், கற்பனை கெட்டாத ஒரு மாற்றத்தையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களையும் உங்கள் சொந்த வாழ்வில் நீங்கள் பெற்று அனுபவிக்க போகிறீர்கள். என்னை பத்தி யாருமே புரிஞ்சிக்கலையே, என்னை பத்தி யாருமே அறிஞ்சிக்கலையே நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார், உங்கள் வேதனைகளை அறிந்திருக்கிறார். அப்படியே கைகளை உயர்த்தி, ஓ என்னை அறிந்தவரே, என்னை புரிந்தவரே அப்படின்னு சொல்லி நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி, என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே, என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே, மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே, மறைவிடமே என் உறைவிடமே. என்னை அறிந்த தேவனுக்கு ஆராதனை. கைகளை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை. நல்ல வாயை திறந்து அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா உங்களுக்கு தான். அப்பா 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 உங்களுக்கு தான். நன்றாய் அறிந்த ஒரு தேவன், நீங்க எந்த பாதையில் இருந்தாலும் நீங்க அப்படியே அந்த பாதையை மறந்து நல்லா பிரைஸ் பண்ண பிரைஸ் பண்ண இந்த காலையில் நீங்கள் இழந்த சந்தோஷத்தை ஆண்டவர் தருகிறார். சில பேர் நிம்மதி இழந்திருக்கீங்க, சில பேர் சந்தோஷத்தையே இழந்துட்டீங்க, சில பேர் உள்ளத்துல பல சோர்வுகள் கூட இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த காலையில் நம்மை சந்திக்க விரும்புகிறார். ஒரு பெரிய சந்தோஷம், பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம், ஒரு நிறைவு, ஒரு பரிபூர்ணம், ஒரு சம்பூர்ணத்தை கர்த்தர் இந்த காலையிலே நமக்கு நிறைவான ரகத்திலே தந்து நம்மை பலப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. மறைவிட என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. ஆராதனை முழு உள்ளத்தோடு ஆராதனை, முழு பலத்தோடு டாடி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். என் அப்பா அப்பா உங்களுக்கு தான். நல்ல வாய் நிறைய அப்பான்னு சொல்லலாமா? நல்ல நல்ல சத்தமா அப்பா, டாடி, அப்பான்னு கூப்பிடலாமா? அப்பான்னு கூப்பிடலாமா? அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஒரு நல்ல குடும்பத்துல வந்திருக்கிறோம், நம்மை புரிந்து வைத்த தகப்பனுடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம், நம்மை நேசிக்கிற அப்பாவுடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கிறோம். டாடி, ஏனப்பா, ஓ ஏனப்பா. ரெண்டு கைகளை நம்ம உயர்த்தும் போது என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன தூக்குங்கப்பா, என்ன தூக்குங்கப்பா, என்ன தூக்குங்கப்பா, என்ன தூக்குங்கப்பா. என்ன ஆச்சு? அவர் நம்மளை தூக்குறாரு. நம்ம தூக்கி அவர் தோள் மேல் வைத்துக் கொள்ளுகிறார். அவருடைய மார்போடு நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். அவருடைய இடுப்பில் வைத்து நம்மை சுமக்கிறார். முழங்காலில் வைத்து நம்மை தாலாட்டுகிறார். நான் சொல்லுகிறேன், உங்களை அவர் கொண்டாடுகிறார். உங்களில் அவர் மகிழ்ந்திருக்கிறார். உங்களை குறித்து அவர் மிகவும் சந்தோஷப்படுகிறார். உங்க மேல அவருக்கு கொஞ்சம் கூட கோபமே இல்லை. ஒருவேளை மற்றவங்களுக்கு உங்க மேல கோபம் இருக்கலாம், அதை குறித்து வருத்தம் அடையாதீர்கள். நீங்கள் ஆராதிக்கிற தேவனுக்கு உங்க மேல வருத்தமே இல்லை. நீங்க ஆராதிக்கிற தேவனுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருடைய அன்பு, அவருடைய சிநேகம், அவருடைய பாசம் நம்ம மேல அவ்வளவு இன்பமா இருக்கு. அவர் அதை தான் விரும்புறாரு. அவர் சொல்றாரு, நான் உன்னை விசாரிக்கிறேன். நான் உன்னை விசாரிக்கிறதுனால உன் பாரத்தை எல்லாம் நீ சுமக்காத, உன் பாரத்தை எல்லாம் என் மேல் வைத்து விடு. உங்களை மட்டும் சுமக்கிறாரு நீங்க நினைச்சிடாதீங்க. அவர் நம்மை மாத்திரம் சுமக்கவில்லை, நம்முடைய கடமைகள் உத்தரவாதங்களையும் அவர் சுமக்கிறார். நம்முடைய குடும்பத்தையும் அவர் சுமக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை அவர் சுமக்கிறார்.
ஆகவேதான் பாருங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இஸ்ரவேல் மக்களுக்கு யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு சிவந்த சமுத்திரம் இருக்கு, பின்னாடி பார்த்தீங்கன்னா பார்வோனின் சேனை துரத்தி கொண்டிருக்கிறது. வலது பக்கமும் ஓட முடியாது, இடது பக்கமும் ஓட முடியாது, செங்குத்தான மலைகள் இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லையா, எல்லா பக்கமும் செக்கு வச்சாச்சு, இனி அடுத்த நிலைக்கு செல்றதுக்கு வழியே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க. ஆனா அந்த நிலையில கர்த்தர் என்ன சொல்றாரு? யாத்திராகமம் 14:14 நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்க எப்படி இருப்பீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. வேலைக்கு வழி இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, அடுத்த வேலைக்கு எந்த வழி இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம்? தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருப்போம். நான் கர்த்தர் சொல்றார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிரதர் கூலா இருங்க, சிஸ்டர் கூலா இருங்க, கர்த்தர் ஃபைட் பண்ணுவார் நமக்காக, கர்த்தர் யுத்தம் செய்வார், அவர் பார்த்து கொள்வார் என்பது ஏதோ ஒரு தலைப்பு அல்ல, அதுதான் நம்முடைய வாழ்வின் நம்பிக்கை. நான் பதற்றம் அடைவது இல்லை, நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு பயப்படுறதும் இல்லை, ஐயோ கிடைக்காம போயிட்டா என்ன பண்றது, இல்ல இல்ல, எனக்கு முன் குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அவர் எனக்காக செய்ய நினைத்தது அது தடைப்படாது. அவர் எல்லாவற்றையும் எனக்காக வாய்க்க பண்ணுவார். நான் என்ன பண்றேன், என்னுடைய உள்ளங்கள் இருதயங்களை நான் ரெஸ்டுக்குள்ள நான் வைக்கிறேன். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாங்கள் கார் வாங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக சில ப்ரேயருக்கு சில கூட்டங்களுக்கு வெளியெல்லாம் போவோம் பாருங்க, ஃபேமிலியெல்லாம் போவோம். அப்போது டிரைவர் ஓட்டுவார், கால் டாக்ஸி டிரைவர் ஓட்டுவார், கேப் டிரைவர் ஓட்டுவார். கொஞ்ச நேரம் கார் போயிட்டே இருக்கும் பாருங்க. எங்கள் மனைவி வந்து பின்னாடி இருந்து எனக்கு சிக்னல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அங்கே பாருங்க ஒரு பெரிய ட்ரைலர் போது, கொஞ்சம் கவனமாக ஓட்ட சொல்லுங்க அவரை, கொஞ்சம் கவனமாக பின்னாடி இருந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப விழிப்பாக இருப்பாங்க, ஒரு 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 பதட்டமாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படி ஓட்டுறாருன்னு அப்படி பதட்டமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு கார் கிடச்சி நான் ஓட்ட ஆரம்பித்தேன். நான் ஓட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மனைவி கார் எடுத்த கொஞ்ச நேரத்தில் நல்லா ரிலாக்ஸாக தூங்கிடுவாங்க அப்படியே. ஏன்னா எங்கள் மனைவிக்கு ஒன்று தெரியும், என் காரை ஓட்டுறது என் உயிர், என் புருஷன், எனக்கு ஒரு சேதமும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா என் புருஷன் என் மேல அக்கறையா இருக்கிறாரு, ரொம்ப கேர்ஃபுல்லா ஓட்டுவார். நான் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பாருங்க. போய் கார்ல உக்காந்தோன்னு சும்மா அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க பாருங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ரொம்ப ரிலாக்ஸா இருங்க. கார் ஓட்டுறது, உங்கள் வாழ்க்கை நடத்துவது உங்கள் தேவனாகிய கர்த்தர், உங்க மணவாளன் அவர், உங்கள் உத்தம புருஷன் அவர், உங்கள் வாழ்க்கைக்கு முன்னே செல்லுகிறார். அவர் உங்க டேடி, அவர் உங்களை புரிந்தவர். கால்கள் இடறுவது கிடையாது. அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். அவர் நமக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இந்த காலையிலே உள்ளங்கள் பதற்றப்படுவது இல்லை. உங்க வலது கரத்தை இருதயத்தில் வச்சு சொல்லுங்க, என் உள்ளமே பதற்றப்படாதே. சொல்லுங்க, கூலாயிரு, ரிலாக்ஸ் பண்ணு, கர்த்தர் உனக்கா யுத்தம் பண்ணுவார். உங்க வேலையில இந்த வாரத்துல நான் சொல்றேன், இந்த வாரத்துல சில சவால்களை சந்தித்து இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த வாரத்தில் பல நேரத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுது இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எவருக்கும் தெரியாது. உங்களை அறிந்த கர்த்தர் சொல்லுகிறார், நீ சும்மா இரு, கொஞ்ச நேரத்துல பார், உனக்காக நான் யுத்தம் பண்றேன். உனக்கு எதிரான சூழ்நிலைகளை நான் சாதகமாக்குகிறேன். உனக்கு வலி வேதனைகளை ஏற்படுத்திய காரியங்களை நான் எல்லாவற்றையும் அனுகூலமாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் சொல்ல போறோம், கைகளை உயர்த்தி, யெகோவாயிரே நீரென் தேவனா, யெகோவாயிரே நீரென் தேவனா, இனி என்னுள்ளில் கலக்கமில்லை, இனி என்னுள்ளில் கலக்கமில்லை. சேர்ந்து யெகோவா யெகோவா ஈரே நீரென் தேவனா, யெகோவா ஈரே நீரென் தேவனா, இனி என்னுள்ளில் கலக்கமில்லை, இனி என்னுள்ளில் கலக்கமில்லை. அவருக்கே ஆராதனை, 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 ஆராதனை. ஓ ஓ ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இனி என்னுள்ளில் கலக்கமில்லை, நீரெல்லாமே பார்த்து இனி என் உள்ளில் நீரெல்லாமே பார்த்து கொள்வீ. உங்களுக்குள்ள பேசுங்க. என் உள்ளமே நீ ஏன் பயப்படுகிறாய்? நீங்க நினைக்கிறீங்களா யாராச்சும் உங்களுக்கு துரோகம் பண்றுவாங்க, உங்க குடும்பத்தை கெடுத்துருவாங்க, உங்க முன்னேற்றத்தை தடுத்துருவாங்க, உங்க பிசினஸ கவுத்துருவாங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்காய் யுத்தம் பண்ணுகிறேன். உன் பக்கத்துல சேனையின் கர்த்தரே இருக்கிறாரு. ஓ ஓ, அவர் யெகோவா ஷாலோம். இன்னைக்கு ஒரு பெரிய சமாதானத்தை உங்கள் வாழ்வில் தருகிறார். விசுவாசித்து சேர்ந்து பாடுவோம். யெகோவா ஷாலோம் நீரென் தேவனா, யெகோவா ஷாலோம் நீரென் தேவனா. இனி என் குழப்பங்கள் நீக்கி விட்டீர், என் குழப்பங்கள், என் குழப்பங்கள் நீக்கி விட்டீர். யெகோவா, யெகோவா ஷாலோம் நீரென் தேவனாம், யெகோவா ஷாலோம் நீரென் தேவ. நம்பிக்கையோடு என் குழப்பங்கள் நீக்கி விட்டீர், என் குழப்பங்கள் நீக்கி விட்டீர். ஆராதனை, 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 ஓ ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் குழப்பங்கள் நீக்கிவிட்டீர். சொல்வோம், நீர் தந்தீர் சமாதானம், நீர் தந்தீர் சமாதானமே. வாய் திறந்து பாடுவோமா? என் குழப்பங்கள் நீக்கிவிட்டீர், நீர் தந்தீர் சமாதானமே. சுமக்க ஒரு தேவன் உண்டு, தாங்க ஒரு கர்த்தர் உண்டு. அவர் பரிகாரி அல்லவா? இன்னைக்கு இந்த காலையில விசுவாசிப்போம். நம் சரீரத்தில் எந்த பலவீனங்கள் இருந்தாலும் தேவன் அதை குணமாக்குகிறார். அவர் யெகோவா ராஃபா. இன்னைக்கு வாய் திறந்து பாடுவதல்ல, விசுவாசத்தோடு அறிக்கை செய்வது. நீர் என் நோய்களை சுமந்து கொண்டீர், நீர் எந்தன் மருத்துவர், நானும் தழும்புகளால் குணமானேன். யெகோவா ராஃபா நீர் என் தேவனா, யெகோவா ராஃபா நீர் என் தேவனா, என் நோய்கள் சுமந்து கொண்டீர், என் நோய்கள் சுமந்து கொண்டீர். யெகோவா ராஃபா நீர் என் தேவனாம், யெகோவா ராஃபா நீர் என் தேவன், என் நோய்கள் சுமந்து கொண்டீர், என் நோய்கள் சுமந்து கொண்டீர். ஆராதனை உமக்கே, ஓ ஆராதனை, ஓ ஆராதனை, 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 நீர் என் நோய்கள் சுமந்து கொண்டீர். நீரெந்தன் மருத்துவர், நீரெந்தன் மருத்துவர், நீரெந்த நோய்களை என் நோய்கள் சுமந்து கொண்டீர். நான் சுகமானேன் தழும்புகளால். ஓ, வாய்களை திறந்து நான் சுகமானேன், நான் ஆரோக்கியமானேன், நான் விடுதலையானேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் தேவனுடைய பிள்ளை, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவன், தேவ ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். நான் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார். என் வாழ்வில் இருக்கக்கூடிய கோணல்களை அவர் செவையாக மாற்றுவார். தடைகள் தகர்க்கப்படும், காரியங்கள் கைகூடி வரும். கர்த்தர் என் முன்னேற்றத்தின் அதிபதி. ஓ ராணா சாந்தரோ லேமரனோ லேமரானா ஷியாந்தரோ.
ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஓ மகிமையின் தேவனே, மகிமையின் தேவனே, மகிமையின் தேவனே, மகிமையின் தேவனே, மகிமையின் தேவனே, மகிமையின் தேவனே. மகிமை, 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 மகிமை. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அறிவிக்கப்படுகிறது, கட்டுகளும் உபத்திரவங்களும் உனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பவுலுடைய ஆன்சர் என்ன தெரியுங்களா? பவுலுக்கு அறிவிக்கப்படுகிறது, கட்டுகளும் உபத்திரவங்களும் உனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அலறடிச்சிட்டு ஓடுவோம், ஐயோ அம்மானு புலம்புவோம், என்ன பண்றதுன்னு சொல்லி பதட்டப்படுவோம். பவுல் சொல்லுகிறார், இவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன், இவைகளில் ஒன்றையும் குறித்து நான் பயப்படேன். என அவர் சொல்றாரு, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றார் ரொம்ப முக்கியம் பாருங்க. எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, சூழ்நிலைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு, அப்ப நான் எதை குறித்து நான் கவலைப்படலைங்க அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ஏன்னா நீங்க கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆரோக்கியம் நல்லா இருக்கு, தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கு, ஒரு குறையும் இல்லை. அந்த நேரத்துல நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்றது பெரிய விஷயமே இல்லை. ஆனா பவுல் எப்ப சொல்றாரு? கட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு, உபத்திரவங்கள் வைக்கப்பட்டிருக்கு, போராட்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் சொல்லுகிறார், நான் ஒன்றை குறித்தும் எதை குறித்தும் நான் கவலைப்படுவது இல்லை. உங்கள் நிலவரங்கள் சங்கடத்துக்குரியதாக இருக்கலாம், உங்கள் சூழ்நிலைகள் வருத்தமான நிலவரத்தில் இருக்கலாம். ஆனால் உங்கள் மனநிலை சரியான ஒன்றாய் இருக்குமே ஆனால் வாழ்க்கை சரியான ஒன்றாக மாறிவிடும்.